உட்காருங்க, இந்த சைடு உட்காருங்க எல்லாரும். நின்னுட்டே இருந்தீங்கன்னா எப்படி? உட்காருங்க, அப்பதானே பேசவே முடியும். ஃபர்ஸ்ட்
ப்ளீஸ் அப்படி வாங்கண்ணா, அப்படி உட்காருங்கண்ணா. நன்றி நான் வந்ததுக்கு. உட்காருங்க. நீ நிக்க போது எனக்கு கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் உட்காருங்க, ப்ளீஸ் உட்காருங்க. அண்ணே உட்காருங்க. நான் நிக்கிட்டேன். உட்காருங்க, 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 உட்காருங்க. ஃப்ரீயா உட்காருங்க அண்ணா, உட்காருங்க, உட்காருங்க, ஜாலியா உட்காருங்க. ஃப்ரீயா அடி ஸ்ப்ரெட் இப்படி உட்காருங்க. எல்லாம் இதுவா இருங்க. அங்க பாருங்க, சூப்பரா எவ்வளவு ஐடியா பண்ணி அழகா உட்கார்ந்துருக்கிறாங்க. சூப்பர் பிரதர், உட்காருங்க. ஐயோ
உட்காருங்க. ஹலோ பிரதர், உங்ககிட்ட தானே சொல்றாரு அவரு, உட்காருங்க.
இப்படிலாம் போஸ்ட் கொடுத்தாதான் வேலைக்கு ஆகும்.
எல்லாரும் உட்காந்துட்டாங்க, ஆனா நீங்களும் உட்காருங்களேன் கொஞ்சம்.
திட்டவும் முடியல, நல்லா பேச அன்பு மட்டும். வேற என்ன பேசுறதுன்னு தெரியல. மிருணாள் அடிச்சிட்டானுங்களா? அடிச்சிட்டானுங்களா மிருணால? எப்படி நம்மளை மட்டும் விட்டு வச்சுக்கிறானுங்க? நீ நல்லா டைலாக் சொல்லிட்டு போயிடுவ, என்னதான் தூக்கி உள்ள வைப்பானுங்க. நல்லா பேசுற, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு ஒரு மாதிரி. அந்த ஒரு நம்பிக்கையில தான் நானும் கொஞ்சம் ஓவரா பேசிட்டேன். வேற ஏதாவது உங்களுக்கு படத்தோட ஓகே, கொஞ்சம் ஜாலியா, கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஜாலியா இருப்போம். பிரச்சனை. அவன் மதுரை மைக்கேல் அது ஒன்று. ரெண்டாவது அஸ்வின் தாத்தா 4 மணி நேரம் நான் என்னமோ கமல்ஹாசன் தனுஷ் மாதிரி மேக்கப் போட வச்சு உட்கார வச்சேன். பட் பரவாயில்ல, சரி ஓகே, அந்த ஒரு கேரக்டருக்கு போட்டு தான் ஆகணும். தொப்பை வேற போட்டுருச்சு, எல்லாரும் கலாய்க்கிறாங்க. அதெல்லாம் இறக்கி ஸ்லிம்மா சும்மா கும்முன்னு வந்து நிற்போம். வந்துடலாம். மூணாவது கேரக்டர் பேர் சொல்லக்கூடாதா? ஐயோ ஐயோ, மூணாவது கேரக்டர் ஆனா ஒரு பயங்கரமான ஒரு நடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். கொஞ்சம் நடிக்கணும் அந்த கேரக்டர்ல, கொஞ்சம் அதான் கஷ்டமா இருக்குது. சரி, ஓகே. படத்துல டைலாக் ஏதாவது சொல்லிட்டா உங்களுக்கு? அஸ்வின் தாத்தாவோட டைலாக் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா? டீசர்ல தானே வருது, எப்படியும் டீசர்ல வரும்போது அவங்க தானே பார்க்க போறாங்க. அப்புறம் என்ன, எப்பவுமே ஆக்சுவலா அந்த டைலாக் பேசும்போது நானே ஆதிக்கிட்ட கேட்டேன், உண்மையிலேயே வந்து இந்த டைலாக் நான் பேசணுமா அப்படின்னு. நீங்க பேசியே ஆகணும்னு. ஏன்னா எப்பவுமே நம்ம படத்துல வந்து பொண்ணுங்களை திட்டி தான் டைலாக் இருக்கும், பசங்களை திட்டி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டைலாக். பசங்களை திட்டணும்னு டைலாக் எனக்கே மறந்துடுச்சு. இல்ல படத்துல கூட இவ்வளவு நான் யோசிச்சதே இல்லைப்பா. இருப்பா, ரிஹர்சல் பண்ண வேணாமா? லைவா? Hello guys, how are you? ரெடியா? பசங்கன்னா பொறுப்பா இருக்கணும், பொறுக்கித்தனம் பண்ணக்கூடாது, கண்டிப்பா இருக்கணும், குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது, கண்ட்ரோல்டா இருக்கணும், பர்மிஷன் இல்லாம ஒரு பொண்ணை தொடக்கூடாது. மொத்தத்துல பசங்கன்னா பசங்களா இருக்கணும். டைரக்டர் சார், ஷார்ட் ஓகேவா? சிறப்பு. எவன்டா அவன் அங்கிருந்து சவுண்ட் கொடுக்கறான்? பருப்பு தமிழ்னா நெருப்பு, எங்களுக்கு இருக்குடா பொறுப்பு, எங்களோட இனவன இருக்கலாம் கருப்பு. இதுக்கப்புறம் TR தான் கூப்பிடணும்.
என்ன இருந்தாலும் என்னடா இப்படி பேசலாம்னு சில பேர் you can ask some questions. I just want to clarify certain things to you. சந்தனம்னா அது பூசணும், ஒரு பொண்ணுன்னா அவன் நாணத்தால கூசணும், சிலம்பரசன்னா TR பையன் அவன் பேசணும். அப்பாவோட பழைய டைலாக் ஞாபகம் இருக்கு. நம்மளால முடியாமலாம் இருக்குமா? என்ன இது? பாட்டு பாடணும்னா பாடுவோம், ஆடணும்னா ஆடுவோம், பேசணும்னா பேசுவோம், நடிக்கணும்னா நடிப்போம். என்ன வேணும்? பாட்டா? ரெடியா?